பனிரெண்டாவது வகுப்பு தேர்வுக்காக பிள்ளைகள் எல்லாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தாங்க அந்த கிளாஸ் டீச்சர் ஒரு நாள் அந்த பிள்ளைகளெல்லாம் கூட்டி சொன்னாங்க நீங்க அடுத்த ஸ்கூல் படிப்பை எல்லாம் முடிச்சு காலேஜுக்குள்ள என்டர் ஆக போறீங்க உங்களுடைய ஃபியூச்சர்ல நீங்க என்னதான் மாறணும்னு நீங்க விரும்புறீங்க அல்லது உங்களை இன்ஸ்பயர் பண்ண நபர் யாரு உங்க வாழ்க்கையில தாக்கத்தை உண்டாக்குனது யாரோ அவங்கள நீங்க ஒரு படமா டிராயிங் பண்ணிட்டு வரணும் அதுக்கு நான் உங்களுக்கு பிரைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஓகே அப்படின்னு சொல்லி எல்லா பிள்ளைங்களும் அழகழகா படங்களை வரைந்து கொண்டு வந்தாங்க அப்துல் கலாமுடைய படம் அன்னை தரேசா அப்படின்னு நிறைய படத்தை எல்லாம் நான் இவர மாதிரி மாற விரும்புறேன் இவர் என்னோட கோல் இவங்க இவங்கள மாதிரி நான் அச்சீவ் பண்ண விரும்புறேன் சொல்லி எல்லா மாணவர்களும் அந்த படத்தை டீச்சர் சப்மிட் பண்ணாங்க ஒரு படத்துல ஒரு வயதான ஒரு தாயார் கையில தொடப்பத்தோட தெரு கூட்டிக் கொண்டிருக்கிறாங்க அவங்க முகத்துல அப்படி நிமிர்ந்து பார்த்து ஒரு சிரிப்பு இதோட ஒரு படம் இருந்துச்சு டீச்சருக்கு இது யாருன்னு தெரியல இந்த படத்தை வரைஞ்சது யாருன்னு சொல்லி பேரை பார்த்தாங்க அந்த கேர்ல கூப்பிட்டாங்க ஏமா இந்த படத்துல இருக்கிறது யாரு எல்லாரும் நான் யார மாதிரி மாற விரும்புறேன்னு சொல்லி அப்துல் கலாம் டெண்டுல்கர் அப்படின்னு சொல்லி எல்லார் படத்தையும் வரைஞ்சிருக்கிறாங்க நீ என்ன இது யாருடைய படம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கேர்ள் சொன்னா டீச்சர் இது எங்கள் அம்மாவுடைய படம் டீச்சர் சாதனை அப்படின்னு சொன்னால் ஏன் நினைவுக்கு வர்றது என்னென்னா எங்கள் அம்மாவோட முகம் தான் நினைவுக்கு வருது ஏன்னா நாங்கள் ஒரு அரசினுடைய துப்புரவு பணியாளராக நாங்கள் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினர்கள் எல்லாருமே துப்புரவு தொழிலில் தான் நாங்கள் சமுதாயத்தில் இருக்கிறோம் எங்கள் குடும்பத்தில் யாருமே படித்தது கிடையாது யாரும் ஸ்கூலுக்கு போனது கூட கிடையாது டீச்சர் நான் தான் முத முத ஸ்கூலுக்கு போ போகிற ஒரு மாணவி அதனால நான் ஒவ்வொரு நாளும் ஸ்கூல் யூனிஃபார்மோட அம்மா போயிட்டு வரேன் ஸ்கூலுக்கு பாய் அப்படின்னு சொல்லி டாட்டா காமிக்கும்போது எங்க அம்மாவோட முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும் அதை பார்க்கும்போது எனக்கு ச்சே நம்ம ஸ்கூலுக்கு போறது நம்ம அம்மாவுக்கு இவ்வளவு மகிழ்ச்சியை தருதுன்னா இதுதான் நான் என் வாழ்க்கையில நான் செய்யற சாதனை எங்க அம்மா அப்பா ஏன் மூலம் சந்தோஷமா இருக்கறாங்களா இதைத்தான் நான் பெரிய சாதனையா நான் பார்க்கறேன் டீச்சர் அதனாலதான் நான் எங்க அம்மாவுடைய படத்தை நான் வரைஞ்சேன் சாதனைங்கிறது கூடிய பெரிய சரியான அர்த்தம்லாம் எனக்கு தெரியல எனக்கு தெரிஞ்சது சாதனையாளர்கள்னா மகிழ்ச்சியா சாதிக்கும் போது சந்தோஷம் சந்தோஷமா இருப்பாங்க எனக்கு சந்தோஷ தர விஷயத்த நான் இதுல வரைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே டீச்சர் அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தாங்க நம்ம நினைக்கிறோம் உலகம் புகழ்படி பெரிய பெரிய காரியங்களை செய்யணும் அல்லது யூடியூப்ல ஒரு வீடியோல ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு மேகசின்ல எல்லாத்தையும் நம்முடைய பெயர் வந்தாதான் அது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் உண்மையா இந்த சாதனையை உலகத்துல பிறந்த எல்லாராலையும் சாதிக்க முடியாது ஆனா படிக்கிற வயதுல இந்த வாலிப வயதுல நம்ம அம்மா அப்பாவை சந்தோஷமா அவங்க நம்மளை நினைக்கும் போது சந்தோஷப்படும் மாதிரி உங்க வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அதுவே ஒரு சாதனை தான் அப்படின்னு சொல்லி அக்கா சொல்ல முடியும் உண்மையாவே அப்படிதான் உங்க வாழ்க்கையில இப்ப படிக்கிறீங்க இல்ல படிக்கிறத தவிர வேற எந்த தேவையில்லாத விஷயத்திலையும் நீங்க சிக்காதீங்க படிக்கிறத தவிர தவறான எந்த காரியத்திலையும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் நீங்க காட்டிராதீங்க உங்களை நினைக்கும் போது உங்க அம்மா அப்பா கவலைப்பட்டுறக்கூடாது உங்களை நினைக்கும் போது அவங்களுக்கு வராம இருக்க கூடாது